வணக்கம் நண்பர்களே, வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப பெரிய ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்கிறோம். அதுதான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கும் ஒரு படம் மங்காத்தா டூ பற்றியதுதான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெளிவந்த மங்காத்தா ரசிகர்களோட இதயத்துல ஒரு கல்ட் கிளாசிக்கா இடம் பிடிச்ச படம். விநாயகர், அர்ஜுன், சுந்தரம் இந்த கதாபாத்திரங்களை நம்மளால மறக்கவே முடியாது. இயக்குனர் வெங்கட்பிரபு, அஜித்தோட அசத்தல் நடிப்பு, யுவனோட லெஜெண்டரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பெர்ஃபெக்ட் காம்பினேஷனா இருந்துச்சு. இப்ப பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் அந்த படம் திரையரங்குகள்ல மறு வெளியீடா வந்து ஹிட் ஆனது. இதனாலதான் மங்காத்தா டூ பத்தின எதிர்பார்ப்பு ரசிகர்கள் கிட்ட ஸ்கை ஹை அளவுக்கு இருக்குது. சென்னை திரையரங்குகள்ல நடந்த ஒரு நிகழ்வை பத்தி ஹோஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த எதிர்பார்ப்புக்கு ஒரு பெரிய அடிக்கல் தான் போடப்பட்டிருக்குது நண்பர்களே. சமீபத்துல சென்னையில ஒரு திரையரங்குல ரசிகர்களுடன் மங்காத்தா படத்தை பார்த்த இயக்குனர் வெங்கட்பிரபு அவங்க கூட கியூ அண்ட் ஏ செக்ஷன்ல கலந்து கொண்டாரு. அப்பதான் இந்த ஹிஸ்டாரிக் நிமிடம். ரசிகர்கள் உணர்ச்சி வசப்பட்டு கேட்ட கேள்வி என்னதுன்னா, சார் மங்காத்தா டூ எப்போ சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வெங்கட் பிரபுவோட பதில் என்னதுன்னா, அதுக்கு வெங்கட்பிரபு சொன்ன பதில் சென்சேஷனலானது. அஜித் குமார் சொன்னால் ஓகே, முதல் பாகத்தை அவர் தான் சொன்னாரு, இரண்டாம் பாகத்தையும் அவர் தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இத கேட்ட ரசிகர்களோட ஆரவாரம் அப்படியே அந்த ஹால் முழுக்க பரவி இருக்கும். இதோட அர்த்தம் என்ன? மங்காத்தா டூ படம் நிச்சயம் வரும். ஆனா அதுக்கு கிரீன் சிக்னல் தருவது யார் தெரியுமா? நம்மளோட தலைவர் அஜித் குமார் தான். இப்ப நமக்கு எல்லாருக்கும் வர்ற ஒரே கேள்வி, அஜித் சார் எப்ப சொல்வாரு? இப்ப தலைவன் லீக் கார் ரேசிங்ல முழுக்கவும் ஈடுபட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல குட் பேட் அக்லி படத்தை தொடங்கி இயக்கினாரு. இந்த ரெண்டு கமிட்மெண்ட்டையும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த படம் பத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதாவது வெங்கட் பிரபுவோட வார்த்தைகள் ஒரு கிளியர் அப்டேட். மங்காத்தா டூவுக்கு அவர் ரெடியா இருக்காரு, ஸ்கிரிப்டும் இருக்குது. ஆனா அதுக்கான டீம் அஜித்தின் காலத்துல சேர வேண்டும். ரசிகர்களான நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இது ஒரு mega positive news. Mankatha two பத்தின ஸ்பெஷல் டிஸ்கஷன் இப்பல இருந்து ரியாலிட்டி ஆயிருக்குது. வெங்கட்பிரபு தந்த இந்த தகவல் சோசியல் மீடியாவில் ஏற்கனவே வைரலாகி எல்லா ரசிகர்களையும் ஒரே ஆனந்தத்துல ஆழ்த்தி இருக்குது. சரி நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? மங்காத்தா டூ வர வேண்டுமா? அதுல எந்த மாதிரியான கதாபாத்திரத்தை அஜித் சார் ஃபாலோ பண்ணணும்? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுகளை பெறுவதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.